சிவனை வந்து இந்த லிங்கத்தின் வடிவமாக வணங்கப்படுகிறது. பழைய காலத்து கோவில்கள்லாம் பாத்தீங்கன்னா சிவனுடைய உருவம் இல்லாம லிங்க வழிபாடுகள் தான் இருக்கு. அப்ப சிவன் வந்து உருவமா இருக்காரா உருவமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அது மட்டுமல்ல, இது ஆணின் உறுப்பும் பெண்ணின் உறுப்பும் இணைந்த ஒண்ணு அப்படின்னு கூட பலரும் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. எனக்கு தெரிந்த இந்த உண்மை தகவலை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள நான் விரும்புறேன். பொதுவாகவே வந்து இந்த லிங்க வழிபாடுகள் அப்படின்னு வரும்பொழுது இது வந்து பெண்ணுடைய இது உறுப்புகளாகவும் இது வந்து ஆணுடைய உறுப்புகளாகவும் பலரும் வந்து பேசுறது முதல்ல வந்து அது தவறு. இந்த மகான்களும் சித்தர்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை வணங்க போறது இல்லை. சிவனுக்கு உருவம் இல்லைங்கிறதுக்காக தான் இதை வணங்குறாங்க. இறந்தவர்களுடைய சமாதிகள்ல இதை வந்து வைத்து வணங்குவதா நான் பார்த்திருக்கேன். ஒருத்தவங்க இறந்துட்டா அதை காரியம் செய்வாங்க. அந்த காரியம் செய்யும் பொழுது களிமண்ல அந்த லிங்கத்தை உருவப்படுத்தி அதை வைத்து வணங்குவதை நான் பார்த்திருக்கேன். அதுக்கு பூஜை செய்வதை பார்த்திருக்கேன். இது இறந்தவர்கள் இல்ல ஒரு புனிதம் அடைந்தவர்களுக்காக இது செய்யப்பட்டிருக்கு. இது எல்லா கோவில்கள்லயும் இதுதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இதை வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கிறது இல்லை. அதே போல சிவனுடைய போட்டோவையும் வீட்டுல வைத்துக் கொள்வதா இல்லை. ஆனா கோவில்ல மட்டும் இதை நம்ம எல்லாமே வணங்குறோம். ஆனா இத நம்ம யோக முறைகள்ல இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. யோக முறைகள்ல நெற்றிக்கண் நெற்றிக்கண் இருக்கு, உச்சிக்கண் இருக்கு. இதை அடையாளப்படுத்தி தான் இந்த உருவங்கள் தரிக்கப்பட்டது அப்படிங்கிறத நான் இத பதிவிட விரும்புகின்றேன். இதுல வந்து தலை, இது பேரு தான் தலை அப்படின்னு நினைச்சுங்க. ஆஹ் அப்போ இது தலைனா இப்ப இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து நமக்கு நெற்றிக்கண் அப்படிங்கிறது. இப்ப நமக்கு இந்த தலையினுடைய வடிவத்துலதான் இந்த இதை வந்து உருவப்படுத்தியிருக்காங்க. நம்ம தலையும் வந்து ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கு. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இங்க ஒரு சக்தி இருக்கு, நம்ம தலைக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறது தான் இத உருவப்படுத்திருக்காங்க. ஒரு மனிதனுடைய உருவத்தை தான் இத வந்து அடையாளப்படுத்திருக்காங்க. அதுவும் தவ ஆற்றல் உள்ளத இத வந்து உருவப்படுத்திருக்காங்க. இது உச்சிக்கண் இல்ல சகஸ்காரம் அப்படின்னு சொல்றது இல்ல, இத பல விதத்துல இத வந்து இந்த இத வந்து சொல்லப்படுது. இதன் வழியாதான் இறை ஆற்றலை வந்து உணர முடியும். இதன் வழியா தான் போகணும். அதனாலதான் நமக்கு சகஸ்காரம் அப்படின்னு தலையில சொல்லப்பட்டிருக்கு. இதன் வழியா நம்ம வந்து தவம் செய்பவர்களுக்கு இந்த ஆற்றல் பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டு, இல்ல அருட்பெருஞ்சோதியோடு தொடர்பு கொண்டு, இல்ல பரஞ்சோதியோட தொடர்பு கொண்டு, இல்ல பரம்பொருளோட தொடர்பு கொண்டு, இல்ல சிவனோட தொடர்பு கொண்டு, இல்ல இது கர்த்தாவோட தொடர்பு கொண்டு, இல்ல அல்லாவோட தொடர்பு கொண்டு, இப்படி எப்படி வேணாலும் அதை சொல்லலாம். அப்போ அப்படிப்பட்ட இறை சக்தி மிக்க இடம்தான் இந்த இடம். இதுக்காக தான் இது அழகாக காலங்காலமா வடிவமைக்கப்பட்டு இத மக்களுக்கு உபதேசித்தும் இருக்காங்க. அப்ப இந்த ரவுண்டா நமக்கு தலைக்கு மேல ஒரு ரவுண்டா ஒண்ணு இருக்கு. இது வந்து இந்த இதுதான் நெற்றிக்கண்ணா நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதன் வழியா நம்ம கவனிச்சு, இதை கவனிச்சோன்னா இங்க போயிடும், இங்க கவனிச்சா இங்க வரும். இந்த ரெண்டுத்துக்குமே தொடர்பு இருக்கு. அப்ப இந்த உச்சிக்கண் தான் வந்து நமக்கு பீனியல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு. இப்ப இந்த இடத்துக்கு வருது பெட்ரூட்ரி கிளான்ஸ் அப்படின்னு ஒரு நாளமில்லா சுரப்பின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதன் வழியா சக்திகள் வருது பாருங்க. இதன் வழியா சக்திகள் வரும்போது இந்த உலகத்துக்கு தேவையான அடிப்படையான வாழ்வியலுக்கு தான் இந்த நெற்றிக்கண். அப்ப இந்த உச்சிக்கண் எதுக்கு அப்படின்னா இறை சக்திய பெற்று இது வந்து மக்களுக்கு கொடுக்கிறது. சக்தியை வாங்குது, இங்க கொடுக்குது. அப்ப நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடியது மேலதான், நம்ம வந்து மேல் நோக்கி இருக்கும். டிவி ஆண்டனா பார்த்திருப்பீங்க, ரிசீவர் இருக்கு, மேல வச்சிருக்காங்க, ஆண்டனா வச்சிருக்காங்க. அது வழியா சக்தியை வாங்கி அது கீழே வந்து நமக்கு டிவிக்கோ இல்ல மற்றதுக்கோ உபயோகப்படுத்துறோம். அது போலதான் இதன் வழியா வாங்கப்பட்டு இதன் வழியா கொடுக்கப்படுது. ஞானிகளோ மகான்களோ இவர்களெல்லாம் இதன் வழியாக பிரபஞ்ச சக்தியை வாங்கி இது கொடுக்கறாங்க. அப்ப இங்க குறையாத சக்தி இங்க இருக்கு, எப்பொழுதுமே குறையாது. தனக்கு சக்தி இல்லைனாலும் கூட இடத்துல போய் நம்ம இருந்தோம்னு சொன்னா நமக்கு சக்திகள் வந்து தானாவே இங்க இருந்து வருது. இதை நம்ம கொடுக்கிறோம். அப்போ இதை கொண்டுதான் இந்த ஞானிகளும் மகான்களும் கணிக்கிறாங்க. கணிக்கிறது மட்டுமல்ல, அதை உணர்றாங்க. உணர்ந்து இதன் வழியாதான் சொல்லப்படுது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சக்தி வந்து இதுக்கு மேலதான் இருக்கு. கடவுள்ங்கிறது அன்பு வழிபாடாதான் இருக்குமே தவிர சிவனும் அன்பின் நிலைதான் இருக்காரு. அந்த சிவனுடைய அடையாளம் இதுதான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்னும் பல தகவலை நான் தொடர்ந்து உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். மீண்டும் மீண்டும் சந்திக்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம்.